7 வருட காதலுக்கு முடிவாக கொலை திட்டம். சென்னையில் அதிர்ச்சி சம்பவம். But transgender love story. Chennai நகரம். இங்கே வாழ்ந்து வந்தார் ஒரு திருநங்கை ஆர்த்தி. வாழ்க்கையில் ஒரு துணை வேண்டும் என்ற ஆசையுடன் தனிமையில் வாழ்ந்தார். அந்த நேரத்தில் வெளிமாவட்டத்தில் இருந்து வேலைக்காக சென்னை வந்த இளைஞர் சுரேஷ். இருவரும் சந்தித்தது ஒரு சின்ன விபரீதம் போல தோன்றினாலும் அது காதலாக மாறும் விதமாக விதி நடந்தது. காதல் மலர்கிறது. ஆரம்பத்தில் வெறும் நட்பு. பின்னர் சுரேஷ், ஆர்த்தி, நீ ரொம்ப அழகா இருக்கே, நாம கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று சொன்னதும் ஆர்த்தி மனதில் மகிழ்ச்சி அடைகிறார். அவருக்கே வேண்டும் என்பதெல்லாம் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை. எனக்கும் ஒரு குடும்பம், ஒரு அந்தஸ்து வேண்டும் என்று எண்ணியதால் ஆர்த்தி அந்த காதலை ஏற்றுக்கொண்டார். இருவரும் முடிவு செய்கிறார்கள், நம்ம இருவரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதன்பின் சுரேஷ் சென்னையில் வாடகை வீடு எடுத்து அங்கே தங்கி கடந்த 7 வருடங்களாக இருவரும் ஒரே வீட்டில் வாழ்ந்தனர். குடும்பத்தின் எதிர்ப்பு. ஒரு கட்டத்தில் சுரேஷின் குடும்பத்தினர் உண்மையை அறிகிறார்கள். அவர்கள், இது சாத்தியமில்லை, உனக்கே ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த செய்தியை சுரேஷ் நேரடியாக ஆர்த்தியிடம் தெரிவிக்கிறார். நான் என் குடும்பம் சொல்வது போலவே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியிருக்கு என்று விலக முயற்சிக்கிறார். 7 வருடங்கள் முழுக்க வாழ்ந்து வந்த உறவு, என்னை காதலிக்கிறேன் என்று சொல்லி ஏமாற்றிவிட்டு இப்போது வேறொரு பெண்ணை கல்யாணம் பண்ணப் போகிறாயா என்று ஆர்த்தி கேட்கிறார். இருவருக்கும் கடுமையான வாக்குவாதம், சண்டை. ஆர்த்தியின் மனம் உடைந்தது. அதே நேரத்தில் கோபமும் பெருகியது. விரக்தியில் மூழ்கிய ஆர்த்தி தனது நண்பர்களிடம் இதை பகிர்ந்து கொள்கிறார். சிலர், இவனை விட்டுவிடக்கூடாது, பாடம் கற்பிக்கணும் என்று தூண்டினர். அதனால் ஆர்த்தி கூலிப்படையினரை பணம் கொடுத்து சுரேஷை தாக்க திட்டமிடுகிறார். திட்டமிட்டபடி சுரேஷ் கடுமையாக தாக்கப்படுகிறார். அதிர்ஷ்டவசமாக சுரேஷ் உயிர் பிழைத்தார். போலீசார் சம்பவத்தை விசாரித்து இதில் சம்பந்தப்பட்ட 6 கூலிப்படையினரை கைது செய்தனர். ஆர்த்தியும் இதில் சிக்கி தற்போது வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இங்கே கேள்வி எழுகிறது, ஆர்த்தி செய்தது சரியா? காதலில் ஏமாற்றப்பட்டதால் பழிவாங்குவது நீதியா? இல்லையெனில் சட்டத்தை மீறாமல் வேறு வழியை தேர்ந்தெடுக்க வேண்டுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள்.